Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பரான காம்போ செட்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். இது வேணால் ரெகுலர் செட்ஸ் தான். ரெகுலராக நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அது திரும்ப திருப்பி ரீஸ்டாக் வர்ற ஐட்டம்ஸ் தான், நியூ ஐட்டம்ஸ் கிடையாது, எல்லாமே ரீஸ்டாக் ஐட்டம்ஸ் தான். அது மட்டும் இல்லாமல் மோஸ்ட் ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ், நீட்டாக பட்ஜெட்டுக்குள்ளே இந்த மாதிரி காம்போஸ்லாம் அதிகபட்சமாக ரெகுலராகவே மூவ் ஆகிட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஒரு சில டிசைன்ஸ் வந்து இந்த வீடியோவில் தீபாவளிக்கு சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். ஆல்ரெடி நம்ம ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் நம்ம கொடுத்துருந்தோம். அதுலேருந்து இன்னுமே கம்மி பண்ணி கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப பட்ஜெட்டுக்குள்ளே சூப்பரான கலெக்ஷன்ஸ். அப்படியே ஒரு செட்டு மட்டும் எடுத்து வியர் பண்ணாலே போதும். ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். தீபாவளி அண்ட் தீபாவளிக்கு அப்புறம் வரக்கூடிய முகூர்த்த சீசன் எல்லாத்துக்குமே இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். நம்ம கொடுக்குற ஆஃபர் ப்ரைஸஸ் எல்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கணும், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிருக்கணும். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இந்த ஆஃபர் ப்ரைஸஸ் எல்லாமே ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாத்துலேயுமே ஒன் கிராம் ஹாரம், இயரிங்ஸ் எல்லாமே வந்து சூப்பரான ஆஃபர் ப்ரைஸஸ்லாம் இப்போ கொடுத்துட்ருக்கோம். ரீசெண்டாக ஒரு டென் டேஸாக வந்து கிட்டத்தட்ட fifty percent offer, seventy percent offer இந்த மாதிரி தான் நான் கொடுத்துட்ருக்கேன். நம்மளோட ரெகுலர் கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்கும் தெரியும், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும் எந்த அளவுக்கு பெஸ்ட் ப்ரைஸஸ்ல கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஆஃபர் ப்ரைஸஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்க முடியும். ஆஃபர் ப்ரைஸ் போடுறதுனால போட்ட உடனே நீங்கள் புக் பண்ணாதான் கிடைக்கும், இல்லைன்னா சோல்ட் அவுட் ஆயிரும். அதனால வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து மைக்ரோ பிளேட்டடில் ஒரு செட்டு பார்த்துடலாம். இதில் ஒரே ஒரு சிங்கிள் செட்டு மட்டும் தான் இருக்குது, ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா செட்டு எதுவுமே கிடையாது, சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் மைக்ரோ பிளேட்டட் இது, ஓகேங்களா? மைக்ரோ பிளேட்டடில் ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுக்க போகிறேன். ஒரு செயின் வாங்குற காசுக்கு உங்களுக்கு ஹாரம் நெக்லஸ் செட்டே கொடுக்க போகிறேன். இதில் வந்து சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது, சிங்கிள் செட்டு மட்டும்தான் இருக்குது. இப்போ ஃபுல்லாகவே நம்ம ஃபார்மிங்கில் போடுறதுனால இந்த மைக்ரோ பிளேட்டடில் ஒரு சிங்கிள் செட்டு இருக்கனால சரி ஓகே ஆஃபரில் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு செட் பண்ணி வச்சுருக்கேன். சூப்பரான ஒரு மாடல். மைக்ரோ பிளேட்டட்னாலும் ரொம்பவே மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு மாடல் தான். சூப்பரான ஒரு பேட்டர்ன். சிங்கிள் செட்டு மட்டும்தான் இருக்குது. யார் ஃபர்ஸ்ட் புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். ஜஸ்ட் ஃபைவ் டபுள் நைன் மட்டும் தான், ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான் ஹாரம் நெக்லஸ் சேர்த்தே. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல பெரிய சைஸ் டாலர் செயின் தான். இதுவும் மைக்ரோ பிளேட்டட் தான், ஃபார்மிங் கிடையாது. மைக்ரோ பிளேட்டர்லேயே நல்ல பார்வையான பெரிய சைஸ் டாலர் செயின். நல்ல செயின் வந்து நல்ல பட்டையாக பெருசாக வரும், நல்ல பார்வையாக வரும். டாலருமே நல்ல பெருசாக பார்வையாக வரும், ஓகேங்களா? நல்ல பார்வையாக ஒரு ஹாரம் டைப்பில் வரக்கூடிய ஒரு டாலர் செயின் தான். தேர்ட்டி இன்ச்சஸ் வரைக்கும் உங்களுக்கு செயினோட லென்த் வந்துடும். டாலர் அண்ட் பேக் செயினோட சேர்த்து நீங்கள் தேர்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் வரைக்கும் கூட யூஸ் பண்ணலாம். நல்ல பெரிய சைஸ் டாலர், பெரிய சைஸ் செயின், நல்ல பார்வையாக லாங்காக வரக்கூடிய ஒரு செட்டு. சூப்பரான ஒரு டாலர் செயின். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நைன் ஃபிஃப்டி மட்டும்தான். நல்ல லாங்காக வரும், nine fifty plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு காம்போ தான். ஃபார்மிங்கில் எப்பவுமே ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு திலகம் ஷேப் மாடல். திலகம் ஷேப் பென்டென்ட் வச்சு வந்தாலே எப்பவுமே ஃபாஸ்ட் மூவிங் தான் இந்த டிசைன்ஸ் எல்லாமே. இதில் வந்து கட்டிங் வந்து மாறி மாறி நிறைய டிசைன்ஸ் வரும். திலகம் shape pendant and mango design chain பேட்டர்னோட வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். நெக்லஸ் அண்ட் ஹாரம் சேர்த்து காம்போவாகவே வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். பெஸ்ட்டு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்க போகிறேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் ஃபோர் நைன்ட்டி மட்டும்தான். இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாது. நம்ம ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்லேயே நம்ம வந்து தௌசண்ட் சிக்ஸ் நைன்ட்டி கொடுத்துருந்தோம். இன்னுமே ஆஃபர் பண்ணி தௌசண்ட் ஃபோர் நைன்ட்டி தான் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு டிசைன்லையுமே ஒரு ஃபைவ் பீஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. Thousand four ninety plus shipping. Forming இது எல்லாமே இனிமே காமிக்கிற எல்லாமே ஃபார்மிங் செட். இது எல்லாமே one gram forming. Next same அதே பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி ஸ்டோனோட வரக்கூடிய இந்த இடத்துல உங்களுக்கு கட்டிங் ஒர்க் மாறி வரும். கொஞ்சம் அது வந்து ஃபுல்லாக நெட்டட் டைப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி க்ளோஸ் டைப்பில் வந்துடும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே ஃபாஸ்ட் மூவிங் ஆகக்கூடிய ஒரு செட்டு தான். இதில் வந்து ஸ்டோன் கலர்ஸ் வந்து வேறு வேறு கலர்ஸ் அவைலபிள் இருக்கும். எந்த கலர் இருக்கோ உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. சேம் இதே கலர் இல்லைனாலும் ஒன்று க்ரீன் அண்ட் ரூபி இருக்கும், இல்லை ஒயிட் அண்ட் ரூபி இருக்கும், மிக்சடாக வரும். Just thousand four ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹார்டனில் ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னுங்க. ஹார்டன் மாடலில் இந்த மாதிரி பட்டை செயின் வித் அரும்பு டிசைனோட வந்துடும். ஃபார்மிங் ஆரம் நெக்லஸ் காம்போ சூப்பரான ஒரு பேட்டர்ன். நம்ம போட்டிருந்த சேல் பண்ண ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் நைன் நைன்ட்டி நம்ம போஸ்ட் பண்ணியிருப்போம். லாஸ்ட் வீடியோலையும் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் நைன் நைன்ட்டி போட்டிருப்போம். இப்போ நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ் ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸ் தாங்க. Just thousand five ninety plus shipping, ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபுல் ஸ்டோன் மாடல். மேலே உங்களுக்கு பால் அட்டாச் பண்ணி அதோட செயின் அட்டாச் பண்ணியிருக்காங்க. இந்த மாடலும் இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய மாடல், நியூ மாடல், ரெகுலர் பேட்டர்ன்லேயே கொஞ்சம் இந்த டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஒரு மாடல், மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கோட வந்துடும். உருவம்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாருமே யூஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன் பாருங்கள், எவ்வளோ சூப்பரான ஒரு கலெக்ஷன் அப்படின்னு. மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஹாரம் நெக்லஸ் சேர்த்து செட்டாகவே உங்களுக்கு வந்துடும். Best best offer price just just thousand five ninety plus shipping. Two thousand ஹண்ட்ரடுக்கு நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகேங்களா? ஆஃபரில் தௌசண்ட் நைன் நைன்ட்டி கொடுத்துருந்தோம். இன்னுமே ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் வரைக்கும் கவர் பண்ணியிருக்கோம். Just thousand five ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்ன்லேயே லக்ஷ்மி அம்மன் டாலரோட வந்துடும். White and ruby stones combination. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம்ங்க. ரொம்ப அழகாக இருக்கும். வேர் பண்ணிங்கன்னா நல்ல நீட்டாக அழகாக வரக்கூடிய ஒரு பேட்டர்ன். லக்ஷ்மி அம்மன் உருவத்தோட சூப்பராக இருக்கும். ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஆரம் நெக்லஸ் சேர்த்து உங்களுக்கு செட்டாகவே வந்துடும். பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் இதுவுமே. Just thousand five ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு லக்ஷ்மி அம்மன் காம்போ தான். ஹாரம் நெக்லஸ் செட்டு தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளே two thousand two hundred sale பண்ண கலெக்ஷன். அதுக்கப்புறம் தௌசண்ட் நைன் நைன்ட்டி ஆஃபரில் போட்டோம். இப்போ இன்னுமே பெஸ்ட் ஆஃபர் தான் கொடுத்துருக்கேன். இதில் ஒரு மூணே மூணு செட்டு மட்டும்தான் இருக்குது, எக்ஸ்ட்ரா கிடையாது. த்ரீ பீசஸ் மட்டும்தான் இருக்குது. Just thousand six ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கோடு வரக்கூடிய மாடல். உங்களுக்கு செயின் பேட்டர்னோட வந்துடும். ஃபார்மிங்கில் வந்துடும். கீழேயும் உங்களுக்கு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் வந்து கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு பேட்டர்ன். இதுவுமே வந்து ரொம்ப காலமாக மோஸ்ட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய மாடல். ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு டூ த்ரீ இயர்ஸாக இது பார்த்தீங்கன்னா செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன். அப்போ இருந்தே இது வந்து ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய model. Multi colour stone work. பர்டிகுலராக இந்த டிசைன் வந்து எப்போவுமே அதிக வாண்டட் இருக்கக்கூடிய ஒரு டிசைன். அந்த டிசைன் தான் நம்ம திருப்பி ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதோட price just thousand six ninety plus shipping. With இயரிங்ஸோட வந்துடும். இயரிங்ஸுமே உங்களுக்கு ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல கிராண்டான ஒரு காம்போ தான். ஃபுல்லாக மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும் உங்களுக்கு. ரூபி அண்ட் க்ரீன் ஸ்டோனில் வந்துடும். மேலே செயின் பேட்டர்ன் எல்லாமே நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு செட்டு. நல்ல ஒரு ஒரு செட்டு போட்டாலுமே நல்ல ஒரு கிராண்ட் லுக் இருக்கும். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு செட்டு தான். இதுக்கு நெக்லஸும் பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. இது மிடில் ஹாரமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நெக்லஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். அந்தளவுக்கு லென்த் வந்து உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இயரிங்குமே பார்த்தீங்கன்னா பேக் சைட் ஸ்க்ரூ டைப்போட வந்துடும். ஸ்க்ரூ டைப்போட ஒரு அழகான இயரிங் வந்துடும். இதுவே நீங்கள் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். வேறு எந்த இயரிங்ஸும் போட தேவையில்லை. அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just thousand seven double nine plus shipping. Two thousand two ninety actual price நம்ம சேல் பண்ணுற ப்ரைஸு. சூப்பரான ஒரு ஆஃபரில் தான் கொடுத்துருக்கோம். Thousand seven double nine plus shipping. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸில் எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது, எக்ஸ்ட்ரா பீசஸ் கிடையாது. தீபாவளிக்குள்ளே வேணுங்கிறவங்க இப்போயே புக் பண்ணிக்கோங்க. எல்லா டிசைன்ஸ்லுமே கிட்டத்தட்ட ஒரு த்ரீ மூணு செட்டு அஞ்சு செட்டு இந்த மாதிரி தான் இருக்கும் ஸ்டாக்கு. சூப்பரான ஆஃபர் ப்ரைஸு, சூப்பரான கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.